திமுக சார்பில் போட்டியிட ஆட்கள் இல்லாதனால தான் முன்னாள் இன்னாள் அமைச்சரோட உறவினர்கள் வந்து போட்டியிடுறதுக்கு இது பண்ண தமிழிசை ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அந்த பொம்பளை பேசுறது ஆ?
தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க சார்.
தமிழிசை குற்றச்சாட்டுக்கெல்லாம் நாங்கள் என்ன பதில் சொல்கிறது?
அதே மாதிரி கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது வந்து கருணாநிதி அவர்கள் முதல்ல தெரியும்.
அந்த
இதுக்கு வந்து திமுக வந்து பதில் சொல்லணும்னு நிர்மலா சீதாராமன் ஒரு கொடுத்து சொல்லியிருக்காங்க
நிர்மலா சீதாராமன் வந்து தமிழ்நாட்டுக்கு 100க்கு 1 ரூபாய்க்கு 29 பைசா கொடுக்குற பொம்பளை. அந்த அம்மா போய் நிதியமைச்சர்னு சொல்கிறதுக்கே சங்கடமாக இருக்குது. ஒன்றுமே கொடுக்கல நம்ம தமிழ்நாட்டுக்கு. வேற என்ன?
சார். இந்தியா கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது சார்?
அதெல்லாம் நல்ல பிரகாசமாக இருக்குது, நல்லா பிரகாசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் 40க்கு 40 வெற்றி உறுதி.